வாங்க, வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே. நான் லைவ் வந்துட்டேன். ஆனால் நீங்களாம் லைவ் வந்திருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒன்றுமே காட்டலை. Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guidelines அப்படின்னு கேட்குதுங்க. அதை டச் பண்ணலாமா வேணாமான்னு கூட தெரியல. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எங்கடா காணோம் ஒருத்தரையும்? நானாக தான் லைவ் பேசிகிட்டு இருக்கேனா? நான் லைவ்ல இருக்கிறானே தெரியலையே. Thank you. யாரோ ஒருத்தர் கனெக்ட் ஆகிருக்கீங்க, அதுவும் இல்லையா? மகிழ்ச்சி. இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியல, அதனால தான் கேட்குறேன். அந்த மெசேஜஸ்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே எனக்கு ஷோ பண்ணவே இல்லை. எதையும் நான் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்னா? இன்னும் பயிற்சி தேவைப்படுகிறது. வடிவேல் சொல்கிற மாதிரி தான், இன்னும் பயிற்சி வேண்டுமோ? பாவம் யார் பெத்த பிள்ளையோ தனியாக புலம்பிட்டு இருக்குன்னு தனியாக புலம்ப விடாதீங்கடா. வாங்க வாங்க வாங்கன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுக்கு அடுத்து எதையாவது சொல்லணும். எனக்கு மெசேஜ் ஒன்றுமே காட்டலைங்க. 8 பேர் லைவ்ல இருக்கீங்கன்னு காட்டுது. ஆனால் எனக்கு மெசேஜ் எதுவும் காட்டலை. நான் என் சைட்லேருந்து அப்படி ஹைட் பண்ண முடியுமான்னு தெரியல. நான் தான் தெரியாமல் எதையும் டச் பண்ணி எதுவும் பண்ணி வச்சுருக்கேனா என்ன? சே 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 சே. ஐயோ, டக்குன்னு 14 பேர் இருக்கீங்க. ஆனால் 14 பேருமே யார் யார் இருக்கீங்கன்னு எனக்கு பேர் வரலையே. நீங்கள் போடுற மெசேஜ் எதுவுமே காட்டல. சகோதர சகோதரிகளே, அன்பு நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே, நான் ஃபஸ்ட் டைம் லைவ் போடும்போதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருந்ததுங்க. லைவ் ஆன் பண்ணோன்னு டக்கு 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 டக்குன்னு மெசேஜஸ்லாம் சோவாச்சு, நானும் படித்தேன். பட் இன்னைக்கு எதுவுமே காட்டல. நான் கட் பண்ணிட்டு திரும்ப வரவா? ஓகே, ஆனால் இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியல.